எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடவுளை வழிபட வேண்டும். நாம் கேட்பதை கொடுப்பதற்காகத்தான் கடவுள் இருக்கிறார் என்ற எண்ணம் இல்லாமல் வழிபடுவதற்காக மட்டுமே வழிபட வேண்டும். நமக்கு அவர் அருள் புரிவார் என்ற நம்பிக்கையே உண்மையான பக்தி. அந்த பக்திக்கு கடவுள் இறங்கி வருவார் என்பதை ஒரு அழகான கதை மூலம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். வாங்க கதையை பார்க்கலாம். இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த உண்மையான சம்பவம். ஒரு வியாபாரி இருந்தார். அவர் தினமும் சிவதரிசனம் பண்ணினத்துக்கு அப்புறம்தான் சாப்பிடுவார். எந்த சூழ்நிலையிலும் அவர் இந்த கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டார். ஒரு முறை அந்த வியாபாரி தன் மைத்துனருடன் வியாபார விஷயமாக வெளியூர் போயிருந்தார். பயணக் களைப்பால் ஒரு காட்டில் தங்கினார். அப்படியே தூங்கிவிட்டார். வியாபாரிக்கு முன்பாகவே எழுந்த மைத்துனர் ஓடையில் குளித்துவிட்டு கொண்டு வந்திருந்த கட்டு சாதத்தை சாப்பிட்டார். தன் மாமா சிவதரிசனம் செய்யாமல் சாப்பிட மாட்டார். இந்த காட்டுக்குள் சிவன் கோவிலுக்கு எங்கே போவது என்று யோசித்த மைத்துனர் ஒரு சாக்கில் மண்ணை நிரப்பி சிவலிங்கம் மாதிரி பண்ணி காட்டுப்பூக்களால் அலங்காரம் பண்ணி ஒரு இடத்தில் மண்ணை தோண்டி நட்டு வைத்தார். அது பார்ப்பதற்கு அசல் சிவலிங்கம் மாதிரியே இருந்தது. வியாபாரி எழுந்ததும், மாமா, நீங்கள் சிவதரிசனம் செய்யாமல் சாப்பிட மாட்டீர்கள். ஆனால் உங்கள் அதிர்ஷ்டம், பக்கத்திலேயே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. அதை வணங்கிய பின் சாப்பிடுங்கள் என்றார். எங்கும் சிவமயம் என்று மகிழ்ந்த வியாபாரியும் தன் மைத்துனர் காட்டிய இடத்திற்கு சென்றார். சிவலிங்கத்தை தரிசித்தார். அப்புறம் சாப்பிட்டார். அப்போதுதான் மைத்துனர், மாமா, சிவதரிசனம் செய்யாமல் சாப்பிட மாட்டீர்கள் என்பதற்காக ஒரு சாக்குப்பையில் மண் நிரப்பி நிஜ சிவலிங்கம் என்று உங்களை நம்ப வைத்து விட்டேன். உங்கள் உடல் நலம் கருதி செய்த இந்த தவறை மன்னிக்க வேண்டும் என்றார். என்ன சொல்கிறீர்கள் மைத்துனரே? நான் பார்த்தது நிஜமான லிங்கத்தைத்தான். என் சிவனையே லிங்க வடிவில் தரிசித்தேன் என்று வியாபாரி கூறினார். நம்ப மாட்டீர்களா? சாக்குப்பையை மண்ணில் நட்டு வைத்தது நான் தான் என்று மைத்துனர் அங்கே சென்று சாக்குப்பையை எடுக்க முயன்றார். ஆனால் அது அசையக்கூட இல்லை. அங்கே நிஜமான லிங்கம் எழுந்தருளி இருப்பதைக் கண்ட மைத்துனர் மூச்சடைத்து போனார். அவரது கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. உண்மையான பக்திக்கு கடவுள் இறங்கி வருவார் என்பதற்கு நடந்த இந்த விஷயத்தை விட வேறு என்ன ஆதாரம் வேண்டும்? இந்த சம்பவம் நிகழ்ந்த இடம் திருப்பூர் மாவட்டம் சேவூர் அருகிலுள்ள கூழையகவுண்டன் புதூர் என்ற ஊர். இங்கு மொக்கானீஸ்வரர் கோவில் இருக்கிறது. மொக்கானி என்றால் சாக்குப்பை. மாணிக்கவாசகர் இந்த லிங்கத்தின் பெருமையை மொக்கானி அருளிய முழுத்தழல் மேனி என்று போற்றுகிறார். அத்தகைய பாடல் பெற்ற ஸ்தலமாக மாறிவிட்டது. அதனால் பக்திக்காக பக்தி செய்ய வேண்டும். பக்தி பண்ணி கொண்டிருந்தால் முக்தியை பெறலாம்.